Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் டிப்ஸ் எல்லாமே பார்ப்போம். சமையல்ன்றது ஒரு கலை தாங்க. அதில் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய சின்ன சின்ன டிப்ஸ் மூலமே வந்து உங்களுடைய சமையலை வந்து உங்களால் வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். சமையலில் நீங்கள் வேறு அளவில் வந்து கலக்க முடியும். உங்களுக்கு பிகினர்ஸாக இருந்தாலும் புதுசான ஆளாலும் உங்களுக்கு நல்லா கண்டிப்பாக வந்து சமையலை கலக்க முடியும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து எப்போவுமே வீட்டில் வந்து நம்ம ப்ரெஷ்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ப்ரெஷ்லாம் வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். அதாவது பழைய நம்ம வாட்டர் பாட்டில்ஸ் இது போல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அது கூட வந்து நம்ம இது போல் ப்ரெஷ்ஷில் அந்த பா அந்த பாட்டில் உள்ளே போட்டுட்டு நம்ம என்ன செய்யலாம்னா, பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, பேக்கிங் சோடா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிப்போம். கூட வந்து கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் ஹாட் வாட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும். இதை எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் நம்ம இது போல் வந்து ஷேக் பண்ணி எடுத்து வச்சுப்போம். கொஞ்ச நேரம் விட்டாலே போதுங்க. இது போல் வைக்கும்பொழுது ரொம்ப நீட்டாக வந்து ப்ரெஷ் எல்லாமே க்ளீன் ஆகி கிடச்சி. நீங்கள் ஒரு ஒரு ப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணாலும் சரி தான், இல்லை மொத்த ப்ரெஷ்ஷும் போட்டுட்டு இது ஃபுல்லாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தால் கூட சரி தான். இது போல் நம்ம லைட்டாக ஷேக் பண்ணாலே போதும், அது ஈஸியாகவே வந்து உங்களுக்கு நீட்டாக க்ளீன் ஆகி கிடச்சிரும். நம்ம வந்து வினிகர் கூட ஆட் பண்ணலாம். வெள்ளை வினிகர் கூட போட்டு நம்ம வந்து இது கூட நம்ம வாஷ் பண்ணி எடுத்துரும்பொழுது உங்களுக்கு ஈஸியாகவே வந்து நம்ம யூஸ் பண்ணுற ப்ரஷ் வந்து நீட்டாக க்ளீனாகி உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். இந்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு வைக்கும்பொழுது நல்லா வந்து சேப்பங்கிழங்க நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. ஊற வச்சு எடுத்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு டூ டு த்ரீ விசில்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அது ரொம்பவுமே வந்து நல்ல டேஸ்ட்டை வந்து உங்களுடைய சேப்பங்கிழங்கு காரக்குழம்புக்கு கொடுக்கும். அதே போல் வந்து தேங்காய், ஜீரகம், பட்டை கிராம்பு இதெல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சி கொஞ்சம் வெங்காயம் தக்காளி சேர்த்து அரைச்சி ஊற்றும் போது குழம்பு வந்து நல்ல ஒரு திக்காகவும் கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம வந்து புளி வந்து தேவையான அளவு ஓரளவுக்கு நல்லா பழைய புளியாக நல்லா ஊற வச்சு எடுத்து நம்ம நல்லா வடிகட்டி அது கூட ஆட் பண்ணும்போது நல்ல டேஸ்ட் வந்து அதிகமாக கொடுக்கும். ஏன்னா சேப்பங்கிழங்கு வந்து காரல் டேஸ்ட் இருக்குது இல்லையா, புளியை ஆட் பண்ணும்போது இல்லையா காரல் டேஸ்ட் எல்லாமே வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தவிர வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் இருக்கு இல்லையா, நல்லா வந்து எண்ணெயில் வந்து தாளித்து எடுத்து நம்ம அதுக்கப்புறமா இதில் நம்ம ஆட் பண்ணும்பொழுது பூண்டுமே நல்லா தட்டி ஆட் பண்ணணும். அப்போது அதே போல் நம்ம வந்து கூட வந்து பூண்டும் நல்லா வந்து கருவேப்பிலையும் நம்ம எண்ணெயில் வந்து தாளித்து எடுத்து வச்சுருக்கிறதுனால தாளித்து எடுத்து சேர்க்குறோம் இல்லையா, அதனால் வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நீங்களுமே வந்து இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வச்சு பாருங்கள்.
நம்ம இது போல் வந்து அடுப்பு மேலே வந்து நம்ம அதிக அளவில் வந்து எண்ணெய் கரையெல்லாம் வந்து அதிக அளவில் சிந்திடுச்சின்னு சொன்னால் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கோதுமை மாவுங்க கொஞ்சமாக வந்து லைட்டாக வந்து கோதுமை மாவு நீங்கள் அது மேலே வந்து அடுப்பு மேலே வந்து போட்டு விட்டுருங்க. இப்படி நம்ம போட்டு விடும்போது லைட்டாக தூவி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா டிஷ்யூ பேப்பரோ இல்லை நார்மலான ஏதாச்சும் ஒரு கிளாத்தோ கொண்டு நம்ம நல்லா வந்து தொடச்சி எடுத்துடணும். இங்கே பாருங்கள், நான் வந்து இது போல் வந்து தூவி விட்டுருக்கேன். நம்ம இது போல் தரையில் வந்து எண்ணெய் சிந்திடுச்சுன்னா கூட நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம தரைகளில் எண்ணெய் சிந்திருக்கிற கண்டிஷனில் கொஞ்சமாக வந்து நம்ம கோதுமை மாவு நம்ம அதில் தூவி விட்டால் கூட போதும். தூவி விட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரத்தில் ஏதோ ஒரு கிளாத்தோ இல்லைன்னா வந்து டிஷ்யூ பேப்பரோ அது கொண்டு இது போல் நல்லா நீட்டாக வந்து தொடச்சி எடுக்கும்பொழுது ரொம்ப ஈஸியாகவே வந்து உங்களால் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட முடியும். அந்த நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கோதுமை மாவில் வந்து இந்த எண்ணெய் கரையெல்லாம் நீட்டாக வந்து ஒட்டிட்டு ஃபுல்லாகவே வந்து வந்துடும். இங்கே பாருங்கள், இது போல் வந்து நான் நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பவும் போல் வந்து லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம சோப் ஆயிலோ எதோ யூஸ் பண்ணி நம்ம தொடச்சி எடுக்கும்போது ஈஸியாகவே நம்ம வந்து அடுப்பை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட முடியும். வினிகர் ப்ளஸ் பேக்கிங் சோடா இதை நம்ம ஆட் பண்ணி நல்லா வந்து அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் நம்மளுடைய சமையல் மேடை வந்து ரொம்பவுமே நீட்டாக வந்து க்ளீனாகி உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே பயனுள்ள டிப்ஸாக இது உங்களுக்கு இருக்கும். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் எண்ணெய் கரையில் எங்கன்னா சிந்திருக்குன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக வந்து வடை செய்கிறதுக்கு உளுந்து நல்லா வந்து ஊற வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். குறைஞ்சது நாலு மணி நேரமாவது நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. குளிர்ந்த தண்ணியில் தான் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம செய்யணும். அதே போல் வந்து அரைக்கும்போது வந்து ஒன்று டு ரெண்டு மேஜை கரண்டி வந்து தண்ணீர் மட்டுமே நம்ம வந்து ஆட் பண்ணணும். ரொம்ப அதிக அளவில் ஆட் பண்ணணும்னா அந்த அளவு டேஸ்ட்டாக வராது. கூடவே நம்ம பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நம்ம செய்யும்பொழுது நல்ல சுவையும் டேஸ்ட்டும் அதிகமாக வந்து உங்களுடைய வடைக்கு கிடைக்கும். அதே போல் நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கொஞ்சமாக வந்து அரிசி மாவு வந்து நம்ம வந்து சேர்க்கலாம். ஒவ்வொரு கப்பு உளுந்து மாவுக்கும் ஒரு மேஜை கரண்டி அரிசி மாவு நம்ம வந்து சேர்த்தோன்னு சொன்னால் வடை வந்து நல்லா மெதுவாக நல்லா டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நம்ம வடை சுடும்போது வந்து எண்ணெய் வந்து சரியான பதத்தில் காஞ்சிருக்கணும். சரியான பதத்தில் காஞ்சிருந்தால் மட்டும்தான் அது சரியான முறையில் உங்களுக்கு வந்து வடை வந்து கிடைக்கும். அப்போ தான் நல்லா வந்து உள்ளே வந்து வெந்து கிடைக்கும். எண்ணெய் வந்து காயறதுக்குள்ளேயே நம்ம போட்டுட்டோம்னு சொன்னால் அந்தளவு வந்து உள்ளே வந்து வெந்து கிடைக்காதுங்க. நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போடும்பொழுது நல்லா உள்ளுக்குள்ளே வெந்து நல்லா வெளியே கிறிஸ்பியாக வந்து உங்களுக்கு வடை வந்து கிடைக்கும்.
அதே போல் நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து வடை வந்து சுடுறவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? நான் அவங்களுக்குலாம் வந்து நான் சொல்கிற இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒரு கரண்டி எடுத்துப்போம். இது போல் கரண்டியில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் இல்லைன்னா தண்ணி தடவிட்டு இது போல் மாவை வந்து போட்டு எடுத்துக்கணும். போட்டு எடுத்துகிட்டு நடுவில் ஒரு நம்ம தண்ணி தொட்டு ஹோல்ஸ் இது போல் போட்டு எடுத்துகிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக வந்து வடை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இது போல் போட்டு எடுத்துடணும். இது போல் மெத்தடில் நீங்கள் வந்து வடை சுடும்பொழுது கையில் எண்ணெய் படுமோ தெறிக்குமோன்ற ஒரு எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்மளால் வந்து வடை சுட்டு எடுத்துட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இது போல் நம்ம வந்து கரண்டியில் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நம்ம லைட்டாக தண்ணி கூட தடவிடலாம். இது போல் தடவிட்டு நம்ம போட்டு எடுக்கும்பொழுது ஈஸியாகவே நம்மளால் வந்து வடை போட்டு எடுத்துட முடியும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலும் எண்ணெய் வந்து கை கையில் தெரிச்சிரும் அப்படி பயம் இருந்தாலும் இது போல் மெத்தடில் நீங்கள் போட்டு எடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக உங்களுக்கு எண்ணெய் படாமல் ரவுண்ட் ஷேப்லேயும் உங்களுக்கு வந்து எடுத்துட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம கொஞ்சமாக வந்து மிளகு, ஜீரகம் இதில் நம்ம கொஞ்சம் வடைக்கு மாவு அரைக்கும் பொழுது அது கூட வந்து சேர்த்து அரைச்சி போட்டு எடுத்தோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்து வடை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், நான் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து போட்டு எடுக்கிறது நம்ம கரண்டிலே வந்து ரொம்ப ஈஸியாக போட்டு எடுத்துட்டோம். அதே போல் வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, மிளகு, முந்திரிலாம் சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்து நல்லா கிறிஸ்பியாக வடை சுட்டு எடுத்துட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து நம்ம பால் பாயசம் செய்யும்பொழுது நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, ஜவ்வரிசியை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணுங்க. நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாயாசத்தில் போடும்பொழுது அது வந்து ரொம்பவுமே வந்து கல்லு கல்லாக இல்லாமல் ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டை வந்து உங்களுடைய பாயாசத்துக்கு கொடுக்கும். அதே போல் நம்ம பால் பாயசம் செய்யும்பொழுது நம்ம தண்ணியில் வந்து பாலை கரைச்சி அதுக்கப்புறம் நம்ம ஊற்றி செஞ்சோன்னு சொன்னால் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய பால் பாயாசத்துக்கு கொடுக்கும். அதே போல் ஜவ்வரிசி போலயே தான் நம்ம வந்து கொஞ்சம் நெய் விட்டு நல்லா சேமியாவையுமே நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும்.
அது வந்து சீக்கிரமாகவே கருகிடுங்க. ரொம்ப கருகிற மாதிரி வறுக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா வந்து வறுத்தெடுத்து நெய்யோட டேஸ்ட்டுமே வந்து பாயாசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களுமே. அதே போல் பாயாசத்துக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் பால் கூட ஆட் பண்ணலாங்க. நம்ம பால் பாயாசம் செய்யும்பொழுது நார்மல் பாலில் தேங்காய் பால் வந்து நம்ம ஆட் பண்ணோம். அதே போல் நம்ம வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, அது வந்து கெட்டு போயிடும். ஊற்றிட்டு கொ நம்ம கொஞ்ச நேரத்தில் கொதிக்க வச்சு டக்குன்னு இறக்கிட்டாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நம்ம சுகருக்கு பதிலாக வந்து நம்ம வந்து வெல்லம் இருக்கு இல்லையா, வெள்ளை ஜாகரி வந்து நல்லா வந்து தண்ணியில் கரைச்சி எடுத்துகிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம மண்ணெல்லாம் இருக்கும் அதில், அதெல்லாம் போக நம்ம வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பாயசத்தில் ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து பாயசம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக முந்திரி திராட்சைலாம் வறுத்து கொட்டும்போது ரொம்பவுமே வந்து நல்ல டேஸ்ட்டை வந்து உங்களுடைய பாயாசத்துக்கு. அதே போல் நம்ம தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் வந்து நம்ம வந்து அது கூட ஜவ்வரிசி வந்து ஆட் பண்ணணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஜவ்வரிசி ஆட் பண்ணி நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சேமியாவை ஆட் பண்ணணும். ஏன்னா சேமியா வந்து சீக்கிரம் வெந்துடும், குழஞ்சி போயிடும். அதனால் வந்து நம்ம நல்லா ஜவ்வரிசி கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். அதே போல் பாசிப்பருப்பு பாயசம் செய்யும்பொழுது நம்ம பாசிப்பருப்பு வந்து நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கணும். வறுத்தெடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து அதை நம்ம பாயாசத்தில் நம்ம கலக்கும்பொழுது அது சீக்கிரமாகவே வந்து உடஞ்சி போகாமல் இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். நார்மலாக எல்லா பாயசத்துக்கும் சொன்ன மாதிரி தான் நம்ம வெல்லத்தை வந்து நல்லா வந்து வடிகட்டிட்டு தான் நம்ம அதில் ஆட் பண்ணணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வெஜிடபிள் ரைஸ் செய்யறதுக்கான இந்த டிப்ஸை பார்ப்போம். அது என்னென்னா, நம்ம வந்து பாஸ்மதி அரிசியை வந்து ஒரு இருபது நிமிஷம் மட்டும்தான் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்தால் மட்டும்தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து நல்லா உதிரி உதிரியாக உடையாமல் வெஜிடபிள் ரைஸ் செய்ய முடியும். அதே போல் நம்ம வெஜிடபிள் ரைஸ் செய்யும்பொழுது நம்ம கூட வந்து கொஞ்சமாக வந்து வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணும்போது உப்பு ஆட் பண்ணணும். உப்பு ஆட் பண்ணும்போது சே நம்ம நல்லா வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து அதிகமாக வெஜிடபிள் பிரியாணிக்கு கொடுக்கும். அதே போல் ரொம்ப அதிக அளவில் வந்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கக்கூடாது, அரிசியெல்லாம் உடஞ்சி போயிடும். அதே போல் கொத்தமல்லி தழை மற்றும் புதினா வந்து நம்ம சேர்த்து வந்து நல்லா வந்து கலரி எடுக்கும்பொழுது வெஜிடபிள் ரைஸ் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். தயிருமே நம்ம வந்து கடைசியாக வந்து ஆட் பண்ணும்பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக வந்து வெஜிடபிள் பிரியாணி உங்களால் ரெடி பண்ணிட முடியும். அதே போல் நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து எண்ணெயில் ஆட் பண்ணக்கூடாதுங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஆட் பண்ணும்பொழுது ரொம்ப டேஸ்ட் வந்து வெஜிடபிள் பிரியாணிக்கு கொடுக்கும். அது நம்ம வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணுறோம் இல்லையா, வெங்காயத்தை ஆட் பண்ணும்போது நல்லா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு நல்லா ஆட் பண்ணும்பொழுது குக்கரில் ஒட்டாமல் உங்களுக்கு வெங்காயத்துலேயும் தக்காளிலையும் நல்லா வந்து வதங்கி ரொம்ப டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக வந்து ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்கும். அது போல் கடைசியில் வந்து நம்ம நெய் விட்டு அதில் முந்திரி பருப்பு போட்டு நம்ம நல்லா தாளித்து ஃபைனல் டச்சாக நம்ம வந்து வெஜிடபிள் ரைஸில் ஆட் பண்ணும்பொழுது ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து வெஜிடபிள் பிரியாணிக்கு கொடுக்கும்.
அதே போல் காய்களை வந்து பெரிய பெரிய காய்களாக இல்லாமல் நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது சீக்கிரமாகவும் வெந்துடும், நல்ல ஒரு டேஸ்ட்டுமே வந்து கொடுக்கும். நீங்களுமே உங்கள் வீட்டில் வெஜிடபிள் ரைஸ் இது போல் செஞ்சு பாருங்கள்.
என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால், மேலும் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.